தெரியுது உங்களுக்கு?
அது
உள்ள நடுவால தொங்கிட்டு இருக்கும்.
சரி சரி.
கொரட்டை விடுறதுக்கெல்லாம் காரணம் வந்து மூச்சுக்குழாய் அடைப்பு.
அதான்.
அதெல்லாம் அசஸ் பண்ணுவாங்க. அதில் தூக்கத்தில் நடக்கிற
மூளையிலேருந்து வர்ற இம்பல்ஸ் வந்து போய் நின்று போயிடும்.
சுவாசத்தில்
அது உயிருக்கு ஆபத்தானது. அப்புறம் கடக்குன்னு ஒரு திரும்பி திரும்பி படுத்துருவாங்க, திரும்ப ஆரம்பிச்சிடும்ல.
அப்படியே மாறி மாறி வந்து
மூளையோட ஃபங்க்ஷன் நல்லா இருக்கும். அதுதான் சரி. அதுக்கு தான் இதை சரி பண்ணணும். இல்லைன்னா மூளை வாங்க மாட்டாங்க.
இல்லை, இருக்கு. அது இதுக்கு முன்னாடி வந்து கன்வென்ஷனலாக இருந்தது. இது இப்போ வந்து வீடியோ பிராங்கோஸ்கோப் வந்து நம்ம வாங்கியிருக்கோம் புதுசாக. இது வந்து டைரெக்டாக மானிட்டரில் இருந்து கண்ணிலேயே வந்து அது வந்து கேமரா இதில் அட்டாச் பண்ணி பார்க்கணும் சார். இது வந்து இன்பில்ட்டாக இதுலேயே இருக்கும், கேமரா இருக்கும். ஸோ அதனால் நம்ம டைரெக்டாக மானிட்டர் பார்த்து பண்ணிக்கலாம். ஸோ அதனால தான் இது பேர் வீடியோ பிராங்கோஸ்கோபி. இதனோட மதிப்பு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 15 16 லட்சம் தமிழில் சொல்கிறதுனா. இது வந்து கையோட இது இருக்கு.
ஆமாம் ஆமாம், மூச்சுக்குழாய் மாதிரி கையை காமிக்கிறாங்க.
ஆமாம், அவங்க சொல்கிறது வந்து அது உணவு குழாயில் போய் பார்க்குறது. இது வந்து மூச்சு குழாய்.
தொண்டை வரையும் பார்த்தாங்கன்னா லேரிங்கோஸ்கோபி. அதே குடல்ல பார்த்தாங்கன்னா அப்பர் ஜிஐ கேஸ்ட்ரோஸ்கோபி.
Sir sir. மாட்டிக்கிட்டு அவர் தூங்கிட்டே இருப்பார். புரட்டை வர ஆரம்பிக்குது இல்லையா? அது அந்த நேரத்தில் அவரோட உடல் மாற்றங்களை மட்டும் ஆக்சிஜன் நல்லா இருக்கும். புரட்டை வருது, பக்கத்தில் இருக்கவங்களுக்கு இடையூறாக இருக்குங்கிறது போக அவங்களுக்கே உடம்புல ப்ரெஷர் வந்து கண்ட்ரோல் ஆகாமல் இருக்கும். ஏன்னா அது 6 ஹவர்ஸ் கார்டிங்
ஸோ
கையாளுறது எது எதுக்குன்னா, சில சமயங்களில் வந்து எதிர்பாராத விதமாக தொண்டையில் சிக்கிக்கிடக்கூடிய உணவு, மூச்சு குழாய்க்குள்ளே சிக்கிக்கிடக்கூடிய சில சமயம் ஒரு சின்ன பட்டனோ இல்லைன்னா கோழி எலும்போ இல்லை மீன் முள், அதே மாதிரி சில சமயம் சேஃப்டி பின்னு. இன்று தஞ்சை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் வீடியோ பிராங்கோஸ்கோப் எனப்படும் நவீன கருவி ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. இந்த கருவியின் மூலம் நோயாளிகளுக்கு மூச்சுக்குழாயில் ஏற்படக்கூடிய கட்டி மற்றும் ஃபாரின் பாடி, அதாவது ஏதாவது ஹார்டான பொருள்கள் சாப்பிட்றப்ப கூட தவறி மீன் முள்ளோ இல்லை கோழி முள், கோழியோட எலும்போ அது மாதிரிலாம் உள்ளே போயிடுச்சுன்னா அதை உடனடியாக எடுக்கிறதுக்கு இந்த பிராங்கோஸ்கோப், வீடியோ பிராங்கோஸ்கோப் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது போக வந்து கட்டிகள் இருந்ததுன்னா அதில் பயாப்சி எடுக்கிறதுக்கும் இதை யூஸ் பண்ணிக்கிறலாம். இந்த பர்டிகுலர் டெஸ்ட்டு வந்து வெளியில் பண்ணுறப்போ ஒரு நோயாளிக்கு சராசரியாக 10,000 ரூபா வரைக்கும் செலவழிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உள்ளது. பட் நமது மருத்துவமனையில் இனிமேல் இது வந்து இலவசமாக அனைத்து நோயாளிகளுக்கும் பயன்பாட்டிற்கு வந்திருக்கிறது. இந்த வீடியோவில் பிராங்கோஸ்கோப் கருவியை நமது நெஞ்சகத்துறை தலைவர் டாக்டர் அன்பானந்தன் மற்றும் அவரது குழுவினர்கள் வந்து சிறப்பாக பயன்படுத்தி மக்களுக்கு சேவை பண்ணணும்னு வாழ்த்துறேன். அதே மாதிரி ஸ்லீப் லேப் அப்படிங்கிற அந்த தூக்கம் பிரச்சனைகள், தூக்க பிரச்சனைகளுக்கான ஆராய்ச்சி பண்ணக்கூடிய பரிசோதனை கூடம் வந்து இன்றைக்கி நம்ம மக்கள் பயன்பாட்டுக்கு வந்திருக்கு. இதன் மூலமாக வந்து குறட்டையினால் ஏற்படக்கூடிய தூக்கமின்மை மற்றும் அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை கண்டறிவதற்கான அந்த டெஸ்ட் வந்து இனிமேல் நம்ம வந்து சாத்தியமாகிறது. இது வந்து வெளியில் பண்ணுறப்போ ஒரு நோயாளிக்கு சராசரியாக 5000த்துலேருந்து 6000 ரூபா வரைக்கும் செலவழியும். அது இனிமேல் இலவசமாக நம்ம மக்களுக்கு வந்து பயன்படும். இந்த குறட்டையினால் ஏற்படக்கூடிய பிரச்சனை யூஸ்வலாக வந்து உடல் பருமனால் வரக்கூடும். அது போக சில வியாதிகள்னால் அந்த குறட்டையினால் மூச்சு குழாயில் வந்து அடப்பு ஏற்பட்டு அதன் மூலமாக சில சமயம் வந்து மூச்சு திணறல் ஏற்பட வாய்ப்புண்டு. அதனால் அவங்களுக்கான இரத்த அழுத்தம் கூடுறது மற்றும் இருதய பிரச்சனைகள், அதே மாதிரி சக்கரை சத்து கண்ட்ரோல் இல்லாமல் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. சில சமயம் வந்து பக்கவாதமாகவும் மாறிடும். அதனால் இந்த விஷயங்களையெல்லாம் வந்து இனிமேல் நம்ம பரிசோதனை கூடத்தில் இலவசமாக டெஸ்ட் எடுத்து கண்டுபிடிச்சி அவங்களுக்கு நல்ல நிவாரணம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. இப்போதைக்கு வந்து நமது மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் வந்து உறுப்பு தானத்தில் கண்ணும் சிறுநீரகமும் மாத்திரம்தான் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து தமிழ்நாடு அரசால் கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சைக்கான லைசன்ஸ் வழங்கப்பட்டிருக்கிறது. அதை வந்து இந்த நிகழ்வில் வந்து அந்த சர்ஜிக்கல் கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜி HOD doctor Aravindan அவர்களிடம் அளித்தேன்.
இதுவரையிலும் எவ்வளோ உறுப்பு தானம் பண்ணியிருக்கோம் சார் நம்ம ஹாஸ்பிட்டலில்?
இது வரைக்கும் நம்ம இதில் வந்து 11 மூளைச்சாவு அடைந்த நபர்கள் வந்து தங்களது உறுப்புகளை வந்து தானம் பண்ணியிருக்காங்க. ஏறக்குறைய இது வரைக்கும் 62 உறுப்புகளை வந்து நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். கண் தானம் வந்து நம்ம 26 பேர் பண்ணியிருக்காங்க நம்ம மருத்துவமனையில் ராஜா மிராஸ்தாரில். அது வந்து உறுப்பு தானம் பண்ணலைனாலுமே கண் தானம் வந்து நிறைய நடந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இப்போ வந்து கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சைக்கான லைசன்ஸ் எங்கே இப்போ சமீபத்தில் போன வாரம் வழங்கப்பட்டிருக்கு தமிழ்நாடு அரசால்.
5 இயர்ஸ்
இதனால் இனி வரும் காலங்களில் கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சையும் நம்ம மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மேற்கொள்ளப்படும். இது வந்து 5 வருஷத்துக்கு இன்னையிலேருந்து செயல்பாட்டில் இருக்கும்.
வெளியே.
இல்லை, ஃபஸ்ட்டு இங்கே ஹாஸ்பிட்டலில் பேரியாட்ரி ஃபஸ்ட்டு கூட கிடைக்கும்.
எஸ், அந்த லைசன்ஸ் வாங்குறதுக்கு காரணமே அதுதான். இந்த லைசன்ஸ் நான் வாங்கலைன்னா அந்த கல்லீரல் அவர் டொனேட் பண்ணுற கல்லீரலை வந்து டிரான்ஸ்டானோட அலாட்மெண்ட் படி வேறு மருத்துவமனைகளுக்கு கொடுக்க வேண்டியிருக்கும். இப்போ இந்த லைசன்ஸ் வாங்கிட்டதுனால இனிமேல் தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உடல் உறுப்பு தானம் பண்ணுறப்ப கல்லீரல் கிடச்சிச்சின்னா அதை நம்ம வந்து டைரெக்டாக நம்ம எடுத்து வச்சுக்கிற முடியும். அதனால் இனிமேல் தஞ்சாவூருக்கு கல்லீரல் அரசு மருத்துவமனையில் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இதன் மூலம் ஏற்பட்டிருக்கு.